ஒரு பிரதோஷத்துக்கு பூஜை பண்றாங்க.
சரிங்க சாமி.
பூஜை பண்ணும்போது பூஜையெல்லாம் பண்ணும்போது பண்ண பிரசாதம் எல்லாம் வந்து நைவேத்தியம் பண்றாங்க.
ம்.
வழக்கமா பண்றது தானே.
சரி.
ஒரு ஏழு வயசு பையன் வந்து கேள்வி கேட்டிருக்கான்.
ஓ.
அந்த ஏழு வயசு பையன் வந்து கேள்வி கேட்கறான் அங்க இருந்து குருக்கள் கிட்ட.
ம்.
குருக்கள்னா சின்ன கோயில் அர்ச்சகர் கிடையாது.
சரி.
சங்கர மடத்துல ஒரு பொறுப்புல இருக்கிறவர் அவரு.
ஓ.
கேள்வி கேட்கறான் அந்த பையன். சாமி, நாம சாப்பாடெல்லாம் சாமி வச்சிருக்கீங்கல்ல, சாமி சாப்பிடுமா அப்படின்னு. இது முதல் கேள்வி. நாம சாப்பிட்டோம்னா மலம் போறோமே, டாய்லெட் யூஸ் பண்றோம்ல, அப்ப சாமி சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கு மலம் போகுமான்னு கேட்டானா.
ஓகே. ம். ஏற்கனவே
நைவேத்தியம்லாம் இப்ப சாமி சாப்பிடுமா
ம் ம்
அப்படி. அதாவது தத்துவம் வந்து அன்னம் வந்து நமக்கு, ஆவி அவனுக்கு.
ஆ.
ஸ்தூல நமக்கு சூக்கமா அவருக்கான். இதுதான் வந்து தத்துவம்.
ஓ, தத்துவம். ஓகே ஓகே
தத்துவம். அது அப்படி இல்ல.
ம்.
பிரசாதத்தை படைக்கிறோம்.
சரிங்க சாமி.
ஏன் படைக்கிறோம்னா, முதல்ல ஏன் ஆன்மா பிறப்பெடுக்குதுன்னு, நான் நான்கிற ஆணவ மூலம் பிறப்புக்கே காரணம்.
ஓகே.
இந்த நான்கிறது போயிடுச்சு அப்படின்னா கர்மா கிடையாதுங்க. அது வந்து பிறவி பயணம் அடைஞ்சிரும், முக்தி அடைஞ்சிரும் அந்த ஆன்மா. அந்த நான் போற வரைக்கும் திரும்ப திரும்ப பிறம்பு எடுத்துக்கிட்டே இருக்கும். நான் எனது இது ரெண்டும் போகணும். யான் எனது இன்னும் இருவகை பற்றற்றோன் வானவனாவானடி.
ஓகே.
அப்பத்தான் வானவர் ஆக முடியும்.
ம்.
இது போகணும்னா முதல்ல எனது போகணும், அப்புறம் நான் போகணும். என்னதான் வந்து நாம விவசாயம் பண்ணி உரமெல்லாம் போட்டு நம்ம உழைப்பெல்லாம் செலவு பண்ணி அந்த பொருளை விளைவிச்சிருந்தாலும் இதெல்லாம் நான் விளைய வைக்கல, நீ என்ன பயன்படுத்தி விளைய செய்தாய் அப்படின்னு, நீ என்ன செய்ய வச்ச அப்படின்னு சொல்லி ஒரு ரிமைண்டர் மாதிரி நமக்கு நாம ரிமைண்டர் பண்ணிக்கிற மாதிரி அவர் கொண்டு அதை நைவேத்தியத்தை படைக்கிறோம்.
ஓகே ஓகே.
நான் செஞ்சுட்டேன்னு வந்துட்டா அதனுடைய புண்ணியம் பாவனை உண்டு எனக்கு வந்துடும்.
Okay okay. ம்.
நீ செய்ய வச்ச அப்படிங்கறது வந்துருச்சுன்னா அங்க இந்த கர்மம் அண்டாது, நான்கிறது போயிடும், நான் எனதுங்கிறது போயிடும், இந்த ஆணவ மலம் அங்க போயிடும். இறைவனை முன்னிறுத்திடுறதுனால நீ என்ன செய்ய வச்ச, நானா ஒண்ணும் செய்யல, என்ன திருவருள் தானே நம்ம நிலைக்கு இயக்குது.
நீ திருவருளால என்ன இதை செய்ய வச்ச, அந்த மாதிரி இந்த இதை நான் விளைவிச்சிருந்தாலும் இதையே நான் தினமும் புசிச்சாலும் இது நீ என்ன செய்ய வச்ச, இந்த உணவை விளைவிச்சது நீதான், எல்லாம் கொடுத்தது நீதான்ங்கிறாங்க. அதை வந்து நமக்கும் கும்பிடுறவங்க அத்தனை பேர்த்துக்கும் ஞாபகப்படுத்தி அந்த ஆணவ மலத்தை குறைக்கிறதுக்காக, அதாவது சரணாகதி பண்றதுக்காக செய்யற ஒரு வழிபாட்டு முறை இது. இது முதல் கேள்வி முடிஞ்சு போச்சா? சாமிக்கு படைக்கிறோமே, எதுக்கு படைக்கிறோங்கிறது இது. நம்ம உணவை படைக்கல, நீ வந்து எனக்கு எல்லாம் கொடுத்துருக்க, பூமியில வந்து உணவுப் பொருள்ல நீ தான் எனக்கு கொடுத்துருக்க, படைச்சிருக்க இல்ல, உனக்கு நன்றி செலுத்துற விதமா நான் இதை படைக்கிறேன் அப்படின்னு இல்ல. நன்றி செலுத்துற விதம் இல்ல. நன்றிக்கு பின்னாடி என்ன மலைஞ்சிருக்குன்னா ஆணவ மலத்தை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேங்கிற அர்த்தம். அது மறைஞ்சிருக்கு அதுக்கு பின்னாடி. ஆணவ மலத்தை அவர் பாதத்துல சரணாகதி பண்றதுக்கு தான் இந்த எல்லா வழிபாடும்.
Okay okay.
சரி, அவர் சாப்பிடுவாரா?
ம் அதுதான்
சாப்பிட மாட்டார், சாப்பிட மாட்டார். ஏன்னா நம்ம படைக்கிறத அவர் சாப்பிடுறதுக்கு இல்ல, நம்முடைய இந்த ஆணவ மலம் போலங்கிறதுக்காக தான் படைக்கிறது. அதனால அவர் சாப்பிடுவாராங்கிற கேள்வி அங்க இல்ல.
இல்ல. ம்.
சரி, அப்படி சாப்பிட்டா சோ ஏதோ ஒண்ணு படைக்கிறோம்ல, இறைவன் எடுத்துக்கிறாருல நம்ம கிட்ட இருந்து. எடுத்துக்கிட்டா ஒரு ஒரு எனர்ஜி இன்னொன்னு மாத்த முடியும், அழிக்க முடியாது இல்ல. உணவு நம்ம சாப்பிட்டோம்னா மலம் போகும், தண்ணி குடிச்சோம்னா நீர் பிரியும், காத்த சுவாசிச்சோம்னா கார்பன் டை ஆக்சைடு கரியமில வாயு போகும்.
நீர் பிரியும்,
இப்படி எதை எடுத்துக்கிட்டாலும் இன்னொன்னு மலம் வெளியே வரும்ல.
கண்டிப்பா.
அப்ப இறைவன் வந்து நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு எடுத்துக்கிறாரா அந்த வழிபாட்டுல.
Okay okay.
மனசு சுத்தமாயி இது வரைக்கும் தவிச்சிட்டு இருந்த மனசு ஏதோ சாந்தமாயி போகுது இல்ல வெளியில வழிபாட்டுக்கு அப்புறம். அப்ப ஏதோ ஒண்ணு எடுத்துக்கிட்டாருல. சரி, ஏதோ ஒண்ணு எடுத்துக்கிட்டாருங்கிறது ஒன்னா இருந்தா இது புரியல. புரியாத போது ஏதோ ஒண்ணு எடுத்துக்கிட்டாருங்கிற தத்துவத்துக்கு வந்துடுறோம்.
சரி,
எடுத்துக்கிட்டு மன அமைதியை கொடுக்குறாரு. புரிஞ்சுக்கிட்ட போது இறைவன் ஆணவ மலத்தை எடுத்துக்கிட்டு தானே முக்தி கொடுக்குறாரு.
கண்டிப்பா.
அப்ப ஆணவ மலம் அவர்கிட்ட போய் சேர்ந்துருமா? ஆணவ மலத்தை அவர் எடுத்துக்கிட்டாருன்னா அவருக்கு என்ன கழிவு வெளியாகும்? அவர் டாய்லெட் எந்த டாய்லெட் யூஸ் பண்ணுவார்? ஆணவ மலத்தை எடுத்துக்கிட்டு தானே முக்தி கொடுக்குறாரு.
Okay okay. ம்.
இப்ப ஏதோ ஒண்ணு அவரு எடுத்துக்கிறாருல்ல, அப்ப கழிவு வந்தாகணும்ல.
ம். அதுதான் சாமி, அந்த இடத்துல ஆணவ மலம் தான் அனாதின்னு சொல்லி ஒரு வியாக்கியானம் இருக்கே சாமி.
எங்க எங்க போகும் அனாதி? எந்த இடத்துல போய் ஸ்டோர் ஆகும் அனாதி? அனாதின்னா ஆன்மா அனாதி, ஆணவ அனாதி, உலகம் அனாதி, இதெல்லாம் அங்கங்கே இருக்கும். அப்ப ஆணவ மலம் எப்போ ஆன்மா விட்டு நீங்குதோ அப்ப முக்தி ஆயிடும்.
ஓகே.
இவர் எடுத்துக்கிறாருல்ல, ஆணவ மலத்தை எடுத்துக்கிறாரு.
ம் ம் ம்
தன்னை அவர் வந்து உள்ளுக்குள்ள நிறைஞ்சிடறாரு. இறைவன் திருவருள் வந்து நிறைஞ்சிடுது.
ம்
அங்க ஆணவ மலங்கிறது சுத்தமா மறைஞ்சு போயிடுது.
சுத்தமா ஓகே.
அப்ப அவர்கிட்ட போயிடுச்சுன்னு தானே அர்த்தம்.
ஆ
அதை எடுத்துக்கிட்டு இவர் ஃபில் பண்ணிடுறாரு.
கண்டிப்பா. ஓகே. ஃபில் இதை ஃபில் பண்றாரு. ஓகே.
ஆணவ மலம் போயிட்டு திருவருள் ஃபில் ஆயிடுது அங்க.
ஆ சரி. ம் ஓகே சாமி.
அப்ப ஏதோ ஒண்ணு எடுத்துக்கிட்டாருல்ல, எடுத்துக்கிட்டா இப்ப கழிவு ஒரு வெளியிட்டாரும்ல, விதி அதுதானே சொல்லுது.
ஆமா. ம் சரி.
அந்த மாதிரி நடக்காது. இந்த மாதிரி ஒண்ணு சாப்பிட்டா ஒரு கழிவு வருமா?
ம் ம்
அப்ப ஆணவ மலத்தை நம்ம கிட்ட இருந்து உணவு சாப்பிடல சரி, அப்ப ஆணவ மலத்தை படைக்கிறோம்ல, மறைமுகமா அத்தனை படைக்கிறோம்.
ம் ஓகே. ம்
அப்ப அதை அவர் எடுத்துக்கிட்டாருன்னா அதுல இருந்து கழிவு வருமானா அதுலயும் வராது.
ம்
ஏன்னா ஆணவ மலம் இருக்கிற இல்லாத பொருள், இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா இல்லாத பொருள்.
இல்லப்பா. ஓகே. ம் ம்
ஏதோ ஒரு ஆசிரமம் போறோம், நம்ம ரமணாசிரமே போறோம், போன உடனே ஒரு பேர் அமைதி வந்துடுது.
ம் ம் கண்டிப்பா. ம்
அப்ப நம்ம கிட்ட இருந்து துக்கம் எல்லாம் ரமணன் எடுத்துக்கிட்டாரா, அவர் சோகமாயிட்டாருன்னு அர்த்தமா?
அப்படி சொல்ல முடியாது. ம் ம் இல்லாத பொருள்.
அது மாதிரிதான் இருக்கிற பொருள் ஆனா இல்லாத பொருள் அது.
ஓ.
ஆணவ மலம் வந்து இப்படிதான்.
ம் ம்
அதனால அவரை சேராது. அவர் நிர்குணன், நிர்மலன், எந்த மலமும் சேராது அவர்கிட்ட.
சரி. ம் நிர்மலன். ஓகே. கண்டிப்பா. ம்
இது அது அதுவா அப்படியே போயிடும்.
ம்
அதனாலதான் அது ஆணவ மலத்து பெரிய மாயைங்கிறது.
மாயை. ம்
இருக்கிற மாதிரியே இருக்கும், நான் வந்து நிச்சயம் இல்லாத பொருள்
ம் ம் ம்
அப்படின்னு எதுக்கு திரும்ப திரும்ப சொல்றதுன்னா, அது இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனா இல்லாத பொருள் அது.
இல்லாத பொருள். ம் ஓகே. ஒன்றை வேறொன்றா நினைச்சுக்கிறோம் அப்படின்ற சொல்லாமா? அந்த வியாக்கியானம் கொடுக்கலாமா?
அது திரிவு. அது வந்து திரிவு, திரிவு.
அது திரிவா போயிடும். ம் ம்
இந்த உடம்ப நான் நினைச்சுக்கிறது திரிவு, ஒன்றை வேறொன்றா நினைச்சுக்கிறது.
ம் ம் ம்
ஆனா ஆன்மா அதுக்கு தெரியும், ஆன்மா நான் ஆன்ம சுரூபம்னு நினைச்சுக்கிறது அது ஆணவ மலம்.
ம் ம் ஓகே.
அது அவ்வளவு சீக்கிரம் போகாது.
போகாது, கடினம். ம்
எப்படி எவரு எப்படி அவர் முக்தி கொடுப்பாருன்னா, முயலவனா மாறுறது எவ்வளவு பெரிய வரம்.
ம்
ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
ஓகே சார். ஆ சொன்னீங்க, சொல்லிட்டீங்க.
ஆமா, நமக்கு ஏதோ அவன் அரக்கன்னு தோணும், ஆனா அது அரக்கன் இல்லை, நாம தான் அது.
ம் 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 புரியுது சாமி.
ஆன்மாதான் அது.
ம் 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 கிடையாது.
ஸ்தூல உடம்பு இல்லை அது. முயலகன்கிறது ஸ்தூல உடம்பு கிடையாது.
ம் ஓகே.
இப்ப நாம உடம்போட இருக்கோம், உயிரோட இருக்கோம் இல்ல, அது இல்ல.
ம் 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 ம்
முயலகன்கிறது உடம்போட உயிரோட இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா கிடையாது, அது ஜீவாத்மா கிடையாது.
ம் ம் ம்
உடம்பும் உயிரும் இல்லாத ஒரு ஆத்மா. அதுக்கு வந்து ஆணவ மலம் மட்டும் இருக்கும் ஒரு உடம்பா.
ம் ஓகே ஓகே ஓகே. ம்
அதனுடைய அணிகலனா எது இருக்கும்னா அதனுடைய பாடி எதுன்னா ஆணவ மலம் மட்டும் இருக்கும் அந்த ஆன்மாவுக்கு.
ம் ம் ஓகே ஓகே.
அதை வந்து அவர் மிதிப்பாரு.
ம்
அந்த அவர் மிதிக்கிறதே பெரிய பாக்கியம். ஏன் பாக்கியம்னா, அடுத்து அவர் என்ன செய்வாருன்னா, இதை மிதிச்சு அந்த அந்த ஆன்மாவை மிதிச்சு, உடம்பு மிதிச்சு அதை வந்து அதுல இருந்து ஆன்மாவை பிரிச்சு எடுப்பார்.
ம் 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 ஓ ஓகே ஓகே. ம்
இந்த ஆன்மா பிரிச்சு எடுக்கும்போது அது தனியா வராது.
ம் ஆனா மலத்தை சேர்ந்து எடுத்துரும்.
ஆணவ மலம் சேர்ந்துதான் வரும். இந்த சேர்ந்து வருது இல்லையா? சேர்ந்துன்னா அந்த நான் நான்கிற ஆணவ மலம் நம்ம உடம்புல எந்த இடத்துல இருக்கு? மண்டையில தான் இருக்கு.
ம்.
அதனாலதான் கபால திருவோடு,
ஆஹ் திருவடி தீட்சை அங்கதான்.
ஆஹ் கபால மூர்த்திங்கிறாங்கல்ல, கபால மூர்த்தின்னு ஒரு பேர் இருக்கு அவருக்கு. கபால மாலை அணிவிச்சு
ஆமா ஆமா ஓகே.
கழுத்துல கபால மாலை இருக்கும். இப்படி நான்கிற ஆணவ மலம் எங்க இருக்குன்னா ஸ்தூலத்துல மண்டையில தான் இருக்கு, வேற எங்கேயும் இல்ல. அப்ப அந்த ஆன்மாவை பிரிச்சு எடுக்கும்போது அந்த மண்டையில இருக்க ஆணவ மலமும் சேர்ந்து வெளியே வரும், தனியா வராது. அது என்ன முக்தி ஆகணும்னு நினைச்சா கூட நான் முக்தி ஆகணும், அங்கே நான் வந்துரும், ஆணவ மலம் வந்துரும்.
Okay okay.
இப்படி பிரிச்சு எடுக்கும்போது ஆன்மாவும் இந்த ஆணவ மலமும் சேர்ந்து வரும். அதை உருவப்படுத்துறதுக்கு மண்டபோட வச்சாங்க.
Okay okay.
அந்த ஆன்மா மண்டபோட சேர்ந்துதான் வரும். மண்டபம்னா ஆணவ மலம். இவர் என்ன செய்வாரு, இந்த மண்டை ஓட்டை அவர் மாலையை அணிஞ்சுக்குவார், அவர் எடுத்து வச்சுக்குவார். ஆன்மாவில இருந்து ஆணவ மலத்தை எடுத்து இவர் அணிஞ்சிட்டு இந்த ஆன்மாவை எடுத்து தன்னுடைய இதயத்துல வச்சுக்குவார். நேரடியே சிவன்கிட்ட உன்னுடைய இதயத்துல இடம் கொடுன்னு சொல்லி இறைவன்கிட்ட கேட்க முடியாது, கேட்க மாட்டோம். முறையா இல்ல, உன்னுடைய திருவடியில இடம் கொடு. அப்பதான் ஒரு மிதிச்சு அந்த நம்ம ஆன்மாவை பிரிச்சு எடுக்க முடியும். பிரிச்சு எடுக்கும் போதும் ஆணவ மலத்தோட அந்த மண்டை ஓட்டோட தான் வெளியே வரும். அந்த மண்டை ஓட்டை அவர் அணிஞ்சுக்குவார். அதான் நம்முடைய குற்றம், ஆணவ மலம்ங்கிற குற்றத்தை அவர் எடுத்துக்குவார். எடுத்துட்டு அவருடைய இதயத்துல இடம் கொடுத்துருவாரு. அதனால உன் திருவடி தான் வேணும். அதனாலதான் திருவடி சேர்றதுன்னு சொன்னாங்க. நேரடியா முக்தி போக முடியாது. எந்த ஆன்மாவுக்கும் சரி, எவ்வளவு பெரிய தவசியா இருந்தாலும், எவ்வளவு வருஷம் தவம் பண்ணாலும் யோகம் பண்ணாலும், ஞானமே இருந்தாலும் ஆணவ மலம் போகாது. வரலாற்றிலேயே ஒருத்தரை ஒரு ஒருத்தர்கிட்ட பேசுவார், இன்னொருத்தர் பேச மாட்டார்.
ஆமா சாமி.
அது எப்படி? எல்லாமே பிரம்மன் தானே, எல்லாம் ஈஸ்வரன் தானே, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க அவர்கிட்ட? இது அந்த ஆன்மாவோடய ஒட்டி இருக்கிற ஆணவ மலம். இது தறி தவறுங்கிற அதுக்குள்ள போக வேண்டாம். எல்லாரையும் ஒரே மாதிரி தானே பார்க்கணும். இறைவன் முழுக்க எல்லாமே ஒரே, உலகம் முழுக்க இறைவன் தானே, வேற எதுவும் இல்லை இல்ல ஞானிக்கு. ஆனா ஏன் ஒருத்தர்கிட்ட பேசணும் இன்னொருத்தர்கிட்ட பேசக்கூடாது? இது அந்த ஆன்மாவுடைய அது பிறப்பின் விதி. அதுடைய ஒட்டி இருக்கும், அது போகவே போகாது. முக்தி ஆகும் போது மட்டும் போகும். இப்படி ஞானமே அடைஞ்சிட்டாலும் சரி, ஆணவ மலத்தை பிரிச்சு எடுக்க முடியாது. அது அப்படியே இருக்கும், செயலுக்கு வராது. செயல்படாம அப்படியே இருக்கும்.
நம்ம உடம்புல இருந்து தோலை பிரிச்சு எடுக்க முடியாத மாதிரி அப்படியே ஒட்டிட்டே இருக்கும். அது
ம்.
செயல்படாம மட்டும் இருக்கும்.
ஓகே ஓகே.
இந்த செயல்படாம இருக்கக்கூடியது யார் பிடிச்சிருப்பாருன்னா அவர் தான் இருப்பார்.
ம்.
அவர் திருவடியில போய் பிறவி பயணம் அடையும்.
ம்.
அப்படியே பிறவி பயணம் அடைஞ்சு முடிஞ்சிருச்சுன்னா அவர் வந்து அந்த ஆன்மாவை தன் கையால எடுப்பார்.
ம்.
அப்படி எடுக்கும் போது அவரால் தான் பிரிக்க முடியும் ஆணவ மலத்தையும் இதையும்.
ம்.
நம்மளால பிரிக்க முடியாது. ஏன்னா நாம பிரிக்க முயற்சி பண்ணா அதுக்கு கருவி ஏதாவது வேணும்ல.
ம். கண்டிப்பா.
உன்னை இன்னும் பிரிக்கிற கருவி வேணும்ல.
ம். ம். ம்.
நம்ம மனசை உடம்புல இருந்து பிரிக்கிற கருவி இருக்குல்ல தியானம்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
தியானமோ ஜபமோ பிராணாயாமோ ஏதோ ஒண்ணு இருக்குல்ல, ஒரு டூல், ஒரு தந்திரம் மாதிரி.
ம். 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 ம்.
இப்படி ஆணவ மலத்தை நாம பிரிக்கணும்னு முயற்சி பண்ணா அது ஸ்ட்ராங் ஆயிட்டே போகும்.
ம்.
ஏன்னா நம்ம கர்ம மலத்தை செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
கண்டிப்பா. ம்.
நம்மளுடைய கருவிகள் எல்லாம் இயங்க ஆரம்பிச்சிடும். நம்ம மறுபடி
ஆமா சார்.
கருவிகள் இயங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ஆணவ மலம் கர்ம மலமா மாறிடும்.
ம்.
அதனால அது இன்னும் ஸ்ட்ராங் தான் ஆகும். அதாவது இன்னும் கீழே இறங்கிடுவோம்.
ஓகே.
அதனால எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சரி, ஞானமே அடைஞ்சிட்டாலும் அதை பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணா பண்ண மாட்டாங்க.
ஓகே.
முயற்சி பண்ணா திரும்ப திரும்ப வந்து அதிகமாயிட்டு தான் போகும்.
ஓகே.
அதனால ஞானிகள் சும்மா இருப்பாங்க, அதுக்கு மீறி ஒண்ணும் செய்ய முடியாது.
அதோட நிறுத்திடும்.
சும்மா இருந்தாவே அது லாஸ்ட் ஸ்டேஜ். ஆன்மாவால என்ன செய்ய முடியுமோ சும்மா இருக்க முடியும்.
ம்.
ஏதாவது பிரிக்கிறேன்னு முயற்சி பண்ணாவே நான் முயற்சிக்கிறேன் நான் முயற்சிக்கிறேன் திரும்ப அது வந்துடும்.
திரும்ப வந்து ஓ.
அதனால ஞானியானவர் சும்மா இருப்பார்கள் பேர்.
ம்.
இப்படி என்னைக்கு அந்த ஞானியை வந்து அவர் திருவடியில போட்டு எடுக்கிறாரோ அப்ப அவர் பிரிச்சுக்குவாரு.
ம்.
நம்மளால முடியாது.
ம்.
எவ்வளவு வருஷம் தவம் பண்ணாலும் முடியாது, போகவே போகாத, கூடவே பிறந்த மாதிரி.
முடியாது. ம். Okay okay.
அதனால முக்தி நேரடியா வாய்க்கிறது
நேரா வாய். ம்.
மூணு நிலை இருக்கும். ஒண்ணு வந்து அதாவது இந்த
ஓகே சாமி. ஆ. ம்.
துறவு முக்தி ஆயிடாது.
துறவு முக்தி ஆகாது. ஓகே.
ஆமா, எனதுங்கிறது போறதுக்கு பேர் தான் துறவு.
ம். ம். துறவு. ஓகே.
எனது சொந்தம் எனது உடைமைகள் விட்டா துறவு.
ஆ. ம்.
என்ன துறந்துட்டார்ல,
ம். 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 மமக்காரம். ம். ம்.
ஆமா, இந்த மமகாரம் போயிடும்.
ம். ம். ம்.
மமகாரம்னா அகங்காரம் கூட வச்சுங்க, எனதுங்கிற போயிடும்.
ம். ம்.
ஆனா நான்கிறது அங்க இருக்கும்.
ம். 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 ம்.
யான் எனக்கு வேறுபற்றும் போகணும்ல.
அகங்காரம் இருக்கும். ம். ம்.
இந்த யான் போறதுக்கு ரொம்ப பெரும் பாடுபடணும்.
ம். படாத பாடு. ம்.
அது போகாது, இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
ஜீவன் இருக்க வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த உடம்போ இந்த உடம்ப சமாதியில போகணும், இல்லாட்டி ஐக்கியமாகணும், இல்லாட்டி உடம்பு கூடிய ஆயுள் முடிஞ்சு இறக்கணும்.
ஓகே. ம். ம்.
இறத்துக்கிட்டா அந்த ஆன்மாவோட சேர்ந்து இந்த நானும் போகும். இந்த நான் தான் ஆணவ அதோட சேர்ந்து அதுவும் போகும்.
ஓகே ஓகே.
பிறகு இறைவன் வந்து அதை பிரிச்சு எடுத்துக்குவார். இப்படி முக்தி அப்படின்னு சொல்லி நாம் ஆன்மா இது ரெண்டும் பிரிஞ்சு போகும். கர்மாவெல்லாம் முடிஞ்சு பிரிஞ்சு போகும்போது அதுக்கு பேர் முயலகன். இது அவர் திருவடியில போட்டு அமுத்துறது முதல் ஸ்டேஜ் முக்திக்கு. ரெண்டாவது ஸ்டேஜ் அந்த ஆன்மாவை பிரிச்சு எடுப்பார். பிரிச்சு எடுக்கும் போது ஆணவ மலமும் சேர்ந்து வரும். இது ரெண்டாவது ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜ் அந்த ஆணவ மலத்தை பிரிச்சு அதை தன்னுடைய கபால மாலையில வச்சுக்குவார். நாலாவது அந்த ஆன்மாவுக்கு தன்னுடைய தன்னோட ஐக்கியப்படுத்திக்கிறது. நாலு நிலையில நடக்கும். நேரடியா முக்தி இதயத்துல போய் கலக்காது. நாலு நிலை போகும். இறைவனுக்கு இயல்பு இல்ல, நிர்குணம் இல்ல, குணம் கிடையாது இல்ல, எந்த குணம் இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா அவருக்கு ஒரு அவருக்கு சந்தோஷமும் துக்கமும் இல்ல இல்ல.
கண்டிப்பா
அப்படிதானே. அவருக்கு சந்தோஷம் துக்கம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். அந்த ஆனா அப்படி சொல்ல போனா அதுவும் உண்மை இல்லை. அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செயல் ஒண்ணு இருக்கு, ஒன்னே ஒண்ணுதான்.
அதான் ஜீவன் முக்தி ஆக்குறதுன்றீங்க.
ஆமா, எந்த ஜீவன் முக்தி ஆனாலும் அவர் பேரானந்தப்படுவார். இந்த பேரானந்தம் கூட சின்ன வார்த்தை. நாம சந்தோஷப்பட்டா என்ன பண்ணுவோம்? பட்டாசு வச்சு கொண்டாடுவோம்ல.
கண்டிப்பா சாமி.
இந்த மாதிரி அவரு வந்து இந்த மாதிரி ஒரு பிறவி ஒரு ஜீவாத்மா முக்தி ஆயிடுச்சு அப்படின்னா அவரும் வந்து இந்த மாதிரி கொண்டாடுவாரு. அந்த இடத்துல ஒரு பேரொழி தோணும். ரமணர் முக்தி ஆகும்போது தோணுது, பழனியில சிவானந்தர் முக்தி அனுபவம் தோணுது. இதெல்லாம் ஆன்மா ஒளிநிலை அடையல, ஆன்மாவால எதையும் அடைய முடியாது.
ஓகே ஓகே
திருவருளே ஆன்மாவத்தை அடையும். ஆன்மா திருவருள் அடைய முடியாது. அதாவது ஆன்மா உயிரை எடுக்க முடியாது, உயிரை எடுத்துக்க முடியாது. ஆன்மா வந்து ஒரு உயிரை போய் கவர்ந்து இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் போய் ஒரு உடம்பு எடுத்துக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உயிரை கூப்பிட முடியாது.
ஓகே.
அப்படி அந்த வல்லமை ஆன்மாவுக்கு இருந்தா சௌரியத்துக்கு அவன் பிறப்படுத்துப்பான். யாருமே அங்க பேயா தெரிய மாட்டான். செத்து போறான், அல்பாயுசு செத்து போயிடுறான், பேயா தெரியறான். சௌரியத்துக்கு பிறப்படுத்துக்கலாம்ல. ஒரு உயிரை பிடிச்சிட்டு இங்க வா, செத்து போயிட்ட, எனக்கு இந்த உயிர் வா, நம்ம ரெண்டு பேரும் போய் அடுத்து உடனே உடம்பு எடுத்துக்கோ அப்படின்னு வந்துடணும்ல. வரமாட்டாங்க.
கண்டிப்பா.
ஆன்மாவுக்கு உயிரையோ உடம்பையோ அதுக்குள்ள நுழையக்கூடிய வல்லமை கூட கிடையாது. ஆன்மாவுக்கு சும்மா ஊமையா கிடக்கிற வல்லமை மட்டும்தான் இருக்கு.
மட்டும்தான்.
திருவருள் வந்து சேரணும். திருவருள் வந்து இறைவன் சித்தப்படி நடக்கும். ஏன்னா அவருடைய செயல் வடிவம் திருவருள். அது வந்து வாப்பா இவ்வளவு நாள் வெயிட் பண்ணது போதும், ஏதோ செத்து போயிட்ட, இன்னொரு உடம்பு உனக்கு கொடுக்குறோம் வா, இதுலயாவது கிடைத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயிர் போய் ஆன்மாவை கூப்பிட்டு இந்த உடம்புக்குள்ள போவோம்னு சொல்லி கூட்டிட்டு போகணும். இப்படி நடக்கல அப்படின்னா சௌரியத்துக்கு பிறப்படுப்பான்ல.
கண்டிப்பா.
அவனுக்கு பிடிச்ச உடம்பு கூட எடுத்துக்குவான்ல, பின்ன ஏன் பிறக்கணும்?
எடுத்துப்பான்.
வேற ஒரு குளத்துல பிறந்துக்குவான், வேற ஒரு இடத்துல பிறந்துக்குவான்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல ரொம்ப சௌரியமான உயிர் எடுத்துக்கலாம்ல, நல்ல பலசாலியான உயிர், உயிர் பிராணம் நிறைஞ்ச மாதிரி.
எல்லா உயிர் எடுத்துக்கலாம். ம்
இப்படி எல்லாம் எடுக்க முடியாததுக்கு ஏன் காரணம்னா ஆன்மாக்கு இந்த வல்லவன் கிடையாது.
ம்
இதையும் உடச்சுறது இல்ல, ஆண் சர்வ வல்லவன் இருக்கிறேங்கிற இது உடச்சும் போயிடுது இல்ல.
ம் ம் கண்டிப்பா.
அது இருந்ததுன்னா சௌரியத்துக்கு எடுத்துக்குவோம்.
ம்
இப்படி திருவருள் தான் வந்து கொடுக்கும்.
Okay okay.
உடம்ப கூட எடுக்க முடியாது ஆன்மாவால.
ம்
இப்படி உடம்பையும் எடுக்க முடியாது, உயிரையும் எடுக்க முடியாது. அப்புறம் ஒளியை மட்டும் எப்படி கவர்ந்து, ஒளிங்கிறது எப்படி ஆன்மா எடுத்துக்கும், பவரை எப்படி இன்க்ரீஸ் பண்ண முடியும்?
ம் புரியுது சாமி, புரியுது.
இப்ப ஒளிநிலை ஆன்மா அடையுமா?
ம் ம்
ஒருத்தர் முக்தி ஆனாங்கன்னா அந்த ஆன்மா ஒளியா மாறிடுமா? மாத்திக்குமா தன்னை? பியூரஸ்ட் லைட்டா அது மாறிடுமா? மாத்த முடியாது.
மாத்த முடியாது.
அதனால ஏன்னா அதுக்கு வலிமை கிடையாது.
ம்
இறைவனே அதை மாத்தி விடுவான். அல்லது நான் சொன்ன மாதிரி பட்டாசு வெடிச்சு கொண்டாடுற மாதிரி அது சந்தோஷத்துல அவர் ஒரு ஒளியை உற்பத்தி பண்ணுவார், என் மகன் வந்துட்டான்னு.
ஓகே. ம் ம் ம்
அவங்க ரொம்ப முயற்சி பண்ணி அந்த ஒளி நிலையை அடைஞ்சிட்டாங்க, சித்தர்கள் ஒளியா வருவாங்க போவாங்கன்னா அதெல்லாம் பண்ண முடியாது.
ஆ ம்
ஒரு ஆன்மா நினைச்சா அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது ஆன்மாவால.
ஓ ம்
இறைவன் கொடுத்தா மட்டும்தான் பண்ண முடியும்.
புரியுது சாமி, புரியுது.
எந்த வகையிலையும் ஆன்மா போய் உயிரை சேர முடியாது.
ம் கண்டிப்பா.
உயிர் லைட்டு தானே, ஓங்காரம் தானே உயிர்.
ஆ ஓகே. ம்
ஓங்காரத்துல ஒரு என்டிட்டி தான் லைட்டு, இன்னும் ரெண்டு இருக்கு.
ம் சவுண்டு அண்ட் வெப்பம்.
சவுண்டு வெப்பம் ரெண்டு இருக்குல்ல, இது ரெண்டு இருக்குல்ல, இதுல ஒரு என்டிட்டியை கூட எடுக்க முடியாது
ம் ம் ம்
ஆன்மாவால. ஒளியை மட்டுமே வா, நான் வந்து ஒளி உடலா மாறிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆன்மாவால ஒளியை மட்டும் கூட கூப்பிட முடியாது.
ம்
அதுவா வந்தா தான் உண்டு. அதுவா வரணும்னா அது இறைவன் அனுப்புனாதான் வரும்.
Okay sir, okay sir.
இதனால ஒளி உடல்லாம் அடைய முடியாது ஆன்மாவால, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அடைய முடியாது.
ம்
ஏன்னா உடம்பே அடைய முடியாததுனால.
கண்டிப்பா. ம்
அதனால ஒளி உடலுக்கு இது இந்த முக்திக்கு இதுக்கெல்லாம் ஒரு ஜீவ முக்திக்கு போகிறது, ஒரு ஞானி முக்தி ஆயிட்டாருன்னா அந்த ஆன்மா ஒளி ரூபமாயிடும்.
ம் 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 ம்
ஆகாது, இறைவன் ஆக்கு வைப்பான், அவ்வளவுதான். மொத்தத்துல எல்லா செயலும் இறைவன் ஆக்கு வைப்பான், நாம எல்லாம் ஒண்ணும் ஆக்க முடியாது.
இறைவன் சரி. ஓகே.
இது எதுல ஆரம்பிக்கிறதுனா சோறாக்குறது ஆரம்பிக்குது.
ம்
நான் இந்த சாப்பாடு ஆக்கல, இதை ரிமைண்டர் பண்ணிக்கிறதுக்காக தான் அந்த பிரசாதத்தை கொண்டு போய் வைக்கிறோம்,
புரியுது சாமி. ம் வைக்கிறோம். ஓ புரியுது புரியுது புரியுது.
ஆணவ மலத்தை கொடுக்குறோம்.
கொடுக்குறோம். ம்.